கோட்டை கட்டி தாயார தாயார.
இன்னைக்கு ஈனுடைய ஜன்னலிட்ட தாயார தாயார.
ஈனுடைய ஜன்னலிட்ட தாயார தாயார.
ஈனுடைய ஜன்னலில தாயார தாயார.
ஈனுடைய ஜன்னலில தாயார தாயார.
ஈச வந்து அழைச்சிட்டார தாயார தாயார.
ஈச வந்து அழைச்சிட்டார தாயார தாயார.
ஈட்டி போரு செய்துட்டார தாயார தாயார.
ஈட்டி போரு செய்துட்டார தாயார தாயார.
செல்லமான ஏழு பேரும் தாயார தாயார.
செல்லம்மாவை ஏழு பேரும் தாயார தாயார.
சிந்தனமா கண்ணீரதான் தாயார தாயார.
சிந்தனமா கண்ணீரதான் தாயார தாயார.
வாசமுள்ள வாசலில தாயார தாயார.
வாசமுள்ள வாசலில தாயார தாயார.
அதாவது இன்னைக்கு நம்ம தாயாரு.
ஆமா. சரி.
இன்னைக்கு இந்த ஈ நுழையா.
ஆமா. ஆஹா. ஆமா.
ஆமா.
சரி.
இந்த கடுகு நுழையா ஒரு பெரிய வீட்டுல, அரண்மனை வீட்டுல வாழணும்னு சொல்லிட்டு அந்த பாலகனைக்கு அதாவது வாலிப வயதுல உழைச்சி வாழ்மையாக்கி.
ஆமா. சொல்லிட்டு ஆமா. என்ன? சரி. உழைச்சி. ஆமா.
இப்ப சில பேர் உழைக்காங்க, சில பேர் தாத்தா பூட்டன்.
ஆமா.
ஆமா, தகப்பனார் சொத்துல இருந்து சாப்பிடுதாங்க.
அதான் கோட்டையும் கட்டி வச்சு கொடி கம்பம் நட்டு வச்சுட்டு போயிருக்காங்க.
நட்டு வச்சுட்டு போயிருந்தாங்க.
ஆமா.
அவங்க இருந்து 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 கொஞ்சம் கொஞ்சமா நம்மளே மாதிரி தாமிரபரணி ஆத்துலயும் அங்கேயும் இங்கேயுமா இருந்து 250 ரூபா கொடுத்து வாங்கி அடிச்சிட்டு கண்ணு மூக்கு தெரியாம நேத்தெல்லாம் சாக்கடையில படுத்து கிடந்தான்.
ஆமா. சரி. ஆமா. கவர்மெண்ட் அடிச்சிட்டு ஆமா. சாக்கடையிலையா?
ஆமா, ஆமா. அப்ப எப்படி இருக்கும் பாத்தீங்களா?
ஆமா, நல்லா இருக்கும். ஆஹா.
அதாவது நம்ம தாயாரு நம்மளை இன்னைக்கு வளர்த்து வாழ்மையாக்கி நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்களே.
சரி. ஆமா. சரி. ஆமா.
அவங்கள நல்ல பாதுகாப்பா.
ஆமா.
அதாவது நம்ம தாயார எப்படி நம்ம பார்க்கணும்னு சொல்லி அந்த கட்டிமக ஏழு பேரும்.
சரி. சொல்லி ஏழு பேரும்.
ஆமா.
ஆமா.
இன்னைக்கு கட்டிமக ஏழு பேரும்.
ஏழு பேரும்.
தாயாருக்கு நல்ல பாதுகாப்பா.
ஆமா. சரி.
ஆமா. வீட்டுல இருந்து சாப்பிட வச்சு.
வச்சு.
ஆமா.
சரி.
தான் உழைச்சு கொண்டு வந்த ஒரு குத்து சாப்பாடு இந்த தாயும் சாப்பாடுன்னு சொல்லிட்டு.
ஆமா. சரியா. சொல்லிட்டு.
ஆமா.
ஆஹா.
அந்த தாயாருக்கு அப்படியெல்லாம் பார்த்து அந்த மக்கமாரி நீங்க பக்கத்துல இருந்து தாயாரு இருக்கும்போது எப்படியெல்லாம் சொல்லி அழுது வேதனைப்படுவாங்க தெரியுமா?
ஆமா. சரி. இருந்து. ஆமா. சரி. எப்படியா?
அம்மாளுக்கு நீ 8 பவுன் எடுத்து, 8 பவுன்.